ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எனக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும். சண்டே ஆனால் பிரியாணி தான். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரியாணி கண்டுபிடிச்சது யாருன்னு தெரியுமா? முகலாயர்கள். இவங்க ஃபிஃப்டீன் செஞ்சுரியில் நம்ம நாட்டுக்கு படையெடுக்கும் போது தான் இந்த பிரியாணியை நம்மளுக்கு அறிமுகப்படுத்தினாங்க. அன்னையிலேருந்து பிரியாணி படைத்தொட்டி எல்லாம் ஃபேமஸ் ஆகிருக்கு. பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஆறு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும், தேவையான அளவு. அதில் தேவையான அளவு நெய்யும் ஊற்றிக்கணும். அதன் பிறகு சோம்பு, ரெண்டு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும் எண்ணெயிலேயே. அந்த எண்ணெயிலேயே வதக்கிட்டு வெங்காயம், நான் ஒரு ஏழு வெங்காயம் எடுத்திருக்கேன். அந்த ஏழு வெங்காயத்தையும் போட்டு ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், அஞ்சு பச்சை மிளகாவையும் போட்டு அந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கணுங்க. அப்புறம் வந்து நான் எப்படி கிண்டுறேன்னு பாருங்கள். அந்த வெங்காயம் கலர் மாறுற அளவுக்கு நம்ம கிண்டணும். பிரியாணிக்கு மட்டும் வெங்காயம் நல்லா வதங்கணும். நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவு பிரியாணிக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்லா வதக்கணும், நல்லா வதக்கணும். செவக்கிற அளவுக்கு வெங்காயத்தை போட்டு நம்ம நல்லா வதக்கணும். இங்கே பாருங்கள், அது செவந்து வருது பாருங்கள். பார்த்தீங்களா, செவந்து வருது. அதுக்கப்புறம் நம்ம நல்லா கிண்டின பிறகு மூணு தக்காளி எடுக்கணும். எடுத்து அதில் போட்டுக்கணும். போட்டு அதையும் நல்லா கிண்டணும். அதுவும் நல்லா வதங்கணும். நல்லா வதக்கணும். இந்த தக்காளி சாரெல்லாம் உள்ளே இறங்கணும்.
ம் நல்லா.
அதன் பிறகு கறி எடுத்து வச்சிருந்த கறியை எடுத்து அதை மேலே போட்டு அதையும் சேர்த்து கிண்டிக்கணும். அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா கிண்டணுங்க. பார்த்திங்கன்னா எப்படி கிண்டணும் அப்படி கிண்டுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு மசாலா அதையும் போட்டு நல்லா கிண்டணும். பிரியாணிக்கு மட்டும் கிண்டுறது தான். அதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் பிரியாணி ம biryanimasala இதெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டிக்கணும். இங்கே பாருங்கள், அது கலரே அழகாக ஷேப்பாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கிண்டுறோமோ அந்த அளவுக்கு இது பிரியாணி வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு, தயிர் ஒரு கப்பு சேர்த்துக்கணும்.
தயிர் வந்து கறி வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்குங்க நம்ம தயிர் சேர்த்துக்கணுங்க. அதையும் அதையும் கிண்டி கிண்டிட்டு அதுக்கப்புறம் உப்பையும் சேர்த்துக்கணும். கறி அப்போ தான் நல்லா வேகும். நல்லா கிண்டி எடுத்த பிறகு அதில் கொத்தமல்லி, புதினா இதை ரெண்டுத்தையும் சேர்த்து அதில் போட்டுக்கலாம். பார்க்கவே அழகாக எம்மியாக இருக்குது பார்த்தீங்களா பிரியாணி. நம்ம எவ்வளோ கிண்டுறோமோ அந்தளவு பிரியாணி டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட நல்லாவும் இருக்கும். கிண்டின பிறகு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. பிரியாணி மட்டும் கிண்டுறது மட்டும்தான் பதமே. நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். எங்கள் ஊரில் தேங்காய் பால் சேர்ப்பாங்க. நான் ஒரு சொம்பு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காய் பால். தேங்காய் பால் எடுத்து அதில் ஊற்றின பிறகு அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காய் பால் வந்து நம்மளுக்கு உடம்பு ஷைனிங் கொடுக்கறதுக்கு அந்த பிரியாணியில் போட்டால் இன்னும் அந்த டேஸ்ட் அப்படியே அள்ளுங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஆற்றிட்டு நான் குக்கரில் அதை மூடி வச்சு ரெண்டு விசில் விட்ட பிறகு, கறி நல்லா வேகணும்ல, ரெண்டு விசில் விட்ட பிறகு இறக்குனா இதை மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு சொம்பு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். நான் மூணு ஆழாக்கு வைக்க போகிறேன். எப்போவுமே வந்து ஒரு ஆழாக்குக்கு ஒரு சொம்பு தண்ணினா மூணு ஆழாக்குக்கு மூணு சொம்பு தண்ணி நம்ம சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து நல்லா கிண்டிட்டு நம்ம இப்போ அரிசியை ஆட் பண்ண போகிறோம். கறி எப்படி வெந்திருக்கு பாருங்கள். அதை கிண்டி எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். நான் மூணு ஆழாக்கு அரிசி ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதை போட்ட பிறகு அதையும் நல்லா கிண்டணும். கிண்டிட்டு இப்படி வரும் அந்த அரிசி இப்படி இருக்குமா. அதை கிண்டி எடுத்து நான் இப்போ குக்கரில் ஒரு விசில் போட்டு இறக்க போகிறேன். திறந்தா இப்படி தாங்க இருக்கும். இப்போ நான் கிண்டுறேன் பாருங்கள். சாதம் வந்து குழையாமல் ஒட்டாமல் உதிரு உதிராக நம்மளுக்கு இருக்கும். நல்லா வெந்தும் இருக்குங்க. சண்டே அன்னைக்கு இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கவே எப்படி இருக்குது, எம்மியாக இருக்குல்ல. உங்கள் வீட்லேயும் செய்யுங்க, நல்லா இருக்கும்.